அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 648வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்த இனிது சொல்லுதல் வல்லார் பெறின். அதாவது விரைந்த தொழில் கேட்கும் ஞாலம். ஞாலம்னா என்ன? உலகம். உலகம் அப்படின்னு சொல்லும்போது அது யாரை குறிக்குது? உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை குறிக்குது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒருவர் சொல்லும் செயலை கேட்டு ரொம்ப விருப்பப்பட்டு அதை நிறைவேற்றுவார்களாம். அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒருவருடைய கட்டளையை ஏற்று அதை விருப்பப்பட்டு நிறைவேற்றுவார்கள் அப்படின்னா, அப்ப அந்த கட்டளை போடுறவங்க, கட்டளைன்னு கூட சொல்ல முடியாது, அந்த விஷயத்தை சொல்பவர்கள் எப்படி சொல்லணும்? அழகா சொல்லணும், அதை வரிசைப்படுத்தி சொல்லணும். இது இது செய்யணும், முதல்ல இந்த காரியத்தை செய்யணும், இதுக்கப்புறம் அடுத்தது இது செய்யணும், அதுக்கப்புறம் அதை செய்யணும் அப்படின்னு என்ன செய்யணும் அவங்க அப்படின்றத வரிசைப்பட சொல்லணும். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு செயல் என்ன தெரியுமா? இனிது சொல்லணும். இனிது சொல்லணும்னா இனிமையா, அழகா, அன்பா சொல்லணும். நான் தான் சொல்லுவேன், நீ கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சும்மா அதிகார தோரணையிலலாம் சொன்னோம் அப்படின்னா அதை இந்த உலகத்துல இருக்கவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அன்புக்கு மட்டுமே அடிபணியக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய உலகம் இல்லையா இது. அப்ப ஒருத்தவங்க ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா அதை இனிமையா, அன்பா, பண்பா அதை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை, அப்படி சொல்லக்கூடியவர்களைத்தான் தலைவர்களாக ஏற்று அவர்கள் கட்டளைப்படி இந்த உலகத்தார் அவர்கள் சொல்வதை விரைந்து செய்து முடிப்பார்கள் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. விரைந்த தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்த இனிது சொல்லுதல் வல்லார் பெறின் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.